ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 4 டிஃப்ரெண்ட் கலர் oleander பூவை பற்றி தான் பேச போகிறோம். இந்த அரளிப்பூ வந்து நிறையா வகை இருக்குது. கலரும் ஏகப்பட்ட கலர் இருக்குது. எல்லா கலருமே வந்து பார்க்குறதுக்கு எல்லாம் அரளியை சார்ந்தது தான் இந்த பூ எல்லாமே. இப்போ நான் வேலை செய்கிற இடத்துல வந்து ஒரு 7 வகையான பூ இருக்குது அரளிலேயே. அதில் வந்து ஒரு 4 வகையான பூவை தான் நான் இப்போ எடுத்திருக்கேன் வீடியோ. பாக்கி ஒரு 3 பூ இருக்குது. அந்த 3 பூவை என்னால் எடுக்க முடியல. அது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுனால மரம் மாதிரி வளர்ந்துருச்சு, அதனால் எடுக்க முடியல. இது வெள்ளை கலரு. வெள்ளை கலரு இப்போ எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள் பார்க்குறதுக்கு. வெள்ளை கலர் வந்து நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். இந்த அரளி வந்து அந்த பூவோட திக்னஸ் கூட இருக்கும். நம்ம ஊரில் உள்ள பூ வந்து அதை மாலையும் கட்டுறாங்க, மாலை கட்டி சாமிக்கெல்லாம் போடுறாங்க, அது வேறு அரளி. இந்த பூ வந்து நல்லா திக்னஸாக இருக்கிறதுனால நல்லா மணமும் கூட இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். பறித்து கையில் பறித்து பார்த்தோம்னா மணம் அதிகமாக இருக்கும். ஆரம்பத்தில் நான் பார்க்கும்போது ரொம்ப சின்ன சின்ன செடியாக தான் வச்சாங்க. இப்போ எல்லாமே மரம் மாதிரி வளர்ந்து நிற்கிது. வீடியோ எடுக்கவே முடியலை. இது மஞ்சள் கலரு. மஞ்சள் கலரு ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் கூட ஹைட்டில் இருந்ததுனால எடுக்க முடியல வீடியோ சரியாக. அதனால் ஒரு 15 செகண்டு தான் இருக்கும். பெரும்பாலும் இந்த செடி வந்து வீட்டுக்கு முன்னாடி தான் வச்சுருப்பாங்க அழகுக்காக. ஆனால் அது மல்லிகைப்பூ வாடை வர மாதிரி இருக்கும். மல்லிகைப்பூ அந்த மல்லிகைப்பூவில் உள்ள மணம் மாதிரியே இருக்கும் இந்த பூவோட மணமும். இந்த கலரை பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டைலான கலரு, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது ஒயிட்டு ரோஸு இது ரெண்டும் கலந்த கலராக இருக்கும். இப்போ வச்சதுனால பூ ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்னும் ஒரு 2 மாதம் போச்சுன்னா பூ அதிகமாக இருக்கும், இலையே தெரியாது, இலையே மறைஞ்சிரும். அந்தளவுக்கு பூ கொத்து கொத்தாக இருக்கும். ஒரு கொத்துக்கு 20 பூ 30 பூ இருக்கும். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இந்த பூ வந்து அவ்வளோ சீக்கிரம் வாடாது. குறைஞ்சது ஒரு 7லேருந்து 10 நாள் வரைக்கும் அப்படியே தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. 10 நாளைக்கு அப்புறம் தான் அது லைட்டாக அந்த சைடு மட்டும் லைட்டாக கருகி வரும். அதுக்கப்புறம் தானாகவே கீழே விழுந்துடும். இந்த பூவுக்கு வந்து சீசனு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது இப்போ வருஷம் ஃபுல்லாகவே பூத்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த பூவு எப்போ பார்த்தாலுமே வந்து முட்டு வைக்கும், பூக்கும், அப்படி தான் இது இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாளை இன்னொரு புது வீடியோவில் சந்திப்போம். நன்றி கைஸ்.